வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். Sri Lanka வை பொறுத்தவரையில் பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் இந்த பௌர்ணமி தினத்தன்று தமிழர் தாயக பகுதியில், அதிலும் குறிப்பாக இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற தையிட்டி விகாரையில் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் பற்றி பேச தேவையில்லை. ஏனென்றால் நாளுக்கு நாள் அந்த பௌர்ணமி தினங்கள் வருகின்ற பொழுது இந்த தையிட்டி விகாரை கட்டப்பட்டதிலிருந்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்பது மக்களால், அதுவும் அந்த காணி உரிமை சார்ந்து இருக்கக்கூடியவர்களால் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பின்னணியில தான் இன்றைய தினமும் அந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்குது. தையிட்டி திச விகாரியை அகற்ற கோரியும் விகாரை அமைந்திருக்கின்ற இந்த காணி மற்றும் அதனை சூழ இருக்கிற காணிகளை உரிமையாளர்களிடம் மீள வழங்குமாறு வலியுறுத்தி தான் தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. திசவிகாரையில் இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான தென்னிலங்கை மக்கள், அதாவது சிங்கள மக்கள் அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தையிட்டி விகாரை பகுதியில் ஒரு குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் காவல்துறையினரின் நீர்த்தாரை பிரயோக இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதையும் கலகமடக்கும் காவல்துறையினரும் அங்கு குவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. சட்டவிரோத யாழ் தையிட்டி திச விகாரையை அகற்ற கோரி தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த போராட்டம் நேற்றைய தினம் ஆரம்பமான நிலையில இன்றைய தினமும் இடம்பெற்று வருகிறது. போராட்டம் இடம்பெறும் தையிட்டி பகுதியில் அதிகளவிலான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தார்கள். நீர்த்தாரை பிரயோகத்துக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஜாலில் தையிட்டி விகாரை முன்பு பெருமளவிலான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். போயா தினமான இன்றைய தினம் சிங்கள மக்கள் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்திலையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்திருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 27 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால நேற்றைய தினம் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. திசவிகாரைக்கு அருகில போராட்டம் நேற்று ஆரம்பமாகி இன்றும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அங்கு போராட்டம் நடத்த வேண்டாம் என்று அறிவித்து இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில் பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு காவல்துறையினர் பெருமளவில் குறித்த இடத்துல குவிக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி அந்த பகுதியில் கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், 27 பேருக்கு எதிராக நீதிமன்றத்தினால் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அங்கு அதிக அளவிலான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த வடக்கு காணி அபகரிப்பு அந்த வர்த்தமானி சார்ந்து பல விடயங்கள் வெளிவந்திருந்தது.
சட்டம் என்பது வெறுமனே பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு, சிங்கள மக்களுக்கு மாத்திரம்தானா சட்டம், தமிழர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாப்போ நீதியோ இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த மக்களுடைய கோரிக்கையெல்லாம் இந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது.
இந்த காணி உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட 2020ஆம் ஆண்டிலிருந்து இந்த காணியை விடுவிப்பதற்கு மிக அமைதியான முறையிலே இந்த நிர்வாகங்களோடு அணுகி வந்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய அந்த பிக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தனர். ஏன்னா இங்கே கட்டுமானங்கள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இராணுவத்தோடு அந்த பிக்கு இங்கே தங்கியிருந்த பொழுது இந்த மக்களுக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் இந்த கட்டுமானம் கட்டியெழுப்பப்பட்டு திறப்பு விழா நடைபெற இருந்த நேரத்திலே தான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது, இங்கே ஒரு விகாரை கட்டப்பட இருக்கிறது என்று சொல்லி, திறக்கப்பட இருக்கிறது என்று சொல்லி. அந்த இடத்திலே தான் இந்த மக்கள் அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த போராட்டத்துக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஆதரவு வழங்கி வருகின்றோம். நாங்கள் இந்த போராட்டமானது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, மாறாக ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிரானது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த விகாரைக்கு ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். வருடந்தோறும் நடைபெறுகின்ற வெசாக் பொசன் போன்ற நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நைனாதீவிலே விகாரை இருக்கிறது, அங்கும் லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. மாறாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு சென்று அவர்களும் அந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்கின்ற சம்பவங்கள் தான் இருக்கிறது. இது தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு விதிசலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த முயற்சி நடந்திருக்கிறது. இந்த சட்டவிரோத சட்டத்தின் ஆட்சி இருக்க போகிறது என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை பெற வேண்டும். அதென்று சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும்.
கஜேந்திரகுமாருக்கு நீதி அமைச்சர் ஒரு பதில் அளித்திருப்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பாக வர்த்தமானி ரத்து செய்யப்படும் திகதி தொடர்பில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் என்ற செய்தி வெளிவந்திருந்தது. காணியமைச்சர் லால்காந்தவுடன் கலந்துரையாடியதன் பின்னர் குறித்த திகதி தொடர்பில் அறிவிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் நீதியமைச்சர் தெரிவித்திருந்தார். வடக்கு மாகாணத்தில் உள்ள 5940 ஏக்கர் காணிகள் 3 மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசாங்கத்தின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்டிருந்த அந்த வர்த்தமானியில குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் வர்த்தமானி அறிவித்தலை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி வலுப்பெற்ற எதிர்ப்பை அடுத்து அவர் வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் அதனை ரத்து செய்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வரை வெளியிடப்படவில்லை என்பதை நாங்கள் இங்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்குது. அதே போன்று பிரதமருக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது காணி அமைச்சர் லால்காந்தவினால் வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு கடந்த 3ஆம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த விவகாரம் பற்றி எந்தவொரு விசேட கூற்றும் வெளியிடப்படவில்லை. இவ்வாறான ஒரு பின்னணியில் வர்த்தமானி அறிவித்தல் எப்போது ரத்து செய்யப்படும் என குறித்த திகதி ஒன்றை அறிவிக்குமாறு குறுந்தகவல் ஊடாக நீதி அமைச்சரிடம் தான் கோரியிருப்பதுடன் பிரதமர் ஹருணி அமரசூரியவுடனும் பேச இருப்பதாக கஜேந்திரகுமார் கடந்த சனிக்கிழமை, அதாவது 7ஆம் தேதி அறிவித்திருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த நிலையில தான் இது பற்றி கஜேந்திரகுமாரிடம் ஊடகம் ஒன்று வினவிய போது இது தொடர்பில் காணி அமைச்சர் லால்காந்தவுடன் பேசிய உரிய நடவடிக்கை எடுப்பதாக நீதியமைச்சர் தன்னுடைய குறுந்தகவலுக்கு பதில் அனுப்பியிருப்பதாக சொல்லியிருந்தார். அந்த விடயம் தொடர்பில் பிரதமரின் செயலாளருக்கு தெரியப்படுத்த இருப்பதாகவும் இது குறித்து உடனடியாக ஆராய்வதற்காக உறுதியாகவும் இருப்பதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டிருந்தமை இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்குது. இது இப்படி இருக்க பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இது சார்ந்து ஒரு பக்கம் காணிகளை விடுவிப்பு சார்ந்து மக்களோடு பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகிறது. இன்னொரு பக்கம் மக்கள் வந்து தங்களுடைய காணி வேணுமென்று போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற பொழுதுதான் இந்த தையிட்டியில தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்ட விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. யாழ் தையிட்டி விகாரையில் இடம்பெறுகிற இந்த போராட்டத்தில் செய்தி சேகரிக்க தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. தம் யாழ் தையிட்டி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த விகாரையானது சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கு என தெரிவித்து அந்த பகுதியில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் போராட்டம் இடம்பெறுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைக்கும் இடம்பெறுகிறது. இருந்தாலும் இந்த செய்தி சேகரிக்க இந்த சம்பவம் சார்ந்து செல்லுகின்ற பொழுது சிங்கள ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிற நிலையில் தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது. இன்று காலை முதல் இந்த இடத்துல ஏராளமான காவல்துறையினர்கள் குவிக்கப்பட்டிருப்பதை நாங்களும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது என்ற விடயத்தை இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் பொறுத்திருந்து பார்ப்போம். தையிட்டி விகாரை சார்ந்து அதனுடைய நகர்வுகள் என்ன நடக்கப் போகிறது. குறிப்பாக சொல்ல போனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அந்த தையிட்டி விகாரை இருக்கக்கூடிய இடம் சார்ந்து எந்த சபை இருக்கிறதோ அவர்களுக்கு எதிராக, அதாவது அந்த சபையினுடைய அதிகாரங்களில் இந்த தையிட்டி விகாரை சார்ந்து வழக்கு பதிவு செய்யலாம், அது சார்ந்தான ஏதாவது ஒரு நகர்வை மேற்கொள்ளலாம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. இருப்பினும் இதனுடைய நகர்வுகள் எப்படி செல்ல போகிறது? தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய JVP இவ்வாறான ஒரு செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றது, ஒரு அடக்குமுறையை முன்னெடுக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சார்ந்த நகர்வுகளை செய்கின்ற பொழுது இங்கே இன்னொரு பக்கம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்ந்த ஒரு அணியினர் இல்லாட்டி மக்கள் பிரதிநிதிகளோடு சேர்ந்து மக்களோடு சேர்ந்து அங்கு ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் இன்றைய நாள் குவிக்கப்பட்டிருக்கிறது. மாலை வேளைத்துக்குள்ள ஒருவேளை நீர்த்தாரை பிரயோகம் பயன்படுத்தப்படுமா, இல்லை என்று சொன்னால் மக்கள் பொங்கி எழுவார்களா, இல்லாட்டி இந்த 27 பேரும் அதே இடத்துக்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்களா என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் இந்த போராட்டம் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.